ஆமாம், ஆனால் இப்போ என்ன நம்ம நான் சொல்கிறேன், இப்போ என்ன பதிமூணு வருஷத்துக்கு முந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இணையம் என்ற வார்த்தை உருவாக்கணும். ஏன் இணையம் என்ற வார்த்தை நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சபடி அதுதான் மொத Tamil வார்த்தை வெளியூரில் உருவாக்கின வார்த்தை. ஏன் அது வெளியூரில் உருவாக்கப்பட்டதுன்னா, இப்போ சார்ல்ஸ் டார்வின் எவல்யூஷன் என்ற கான்செப்ட் உருவாக்குனார்ல, அதே போல் கிராவிட்டின்ட்டு எவனாவது கண்டுபிடிச்சிருப்பான், கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதை பரப்புறதுக்கு ஒரு வார்த்தை தேவைப்பட்டது. அது அது வார்த்தை எல்லாத்தையும் இன்னும் கூட நாள் எடுத்திருக்கோம் அது பரப்புறதுக்கு. அதனால நம்ம நம்ம குரூப்புக்குள்ளார பேசி இணையம், இணைக்கும் ப்ளஸ் மையம், அது ரெண்டும் சேர்த்தாக்கா இணையம், அதுதான் பொருத்தமாக இருந்தது இன்டர்நெட்க்கு ஒரு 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 வார்த்தையாக. ஆமாம், அது நடந்தது பதிமூணு வருஷமா, பதி பதிமூணு வருஷம் பதி பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முந்தி இருந்து. இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, நான் என்னோட ஃபோக்கஸ் வந்து அடுத்தது Tamil சமூகம் ஒரு இப்போ வந்து ஒரு வளர்கிற சமூகம். இளைஞர்கள் வந்து ஒத்துக்குவாங்க, பெரியவர்கள் வந்து நீங்க கேட்டாக்க சிந்திச்சு அப்படி இப்படின்னு இருக்காதே அப்படி இப்படின்னு இருப்பாங்க. நான் சொல்லுவேன், உண்மையை ஒத்துக்கணும். ஆனால் நம்ம வந்து சில இளைஞர்களை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இளை இளைஞர்களுக்கு வந்து அவ்வளோ பயம் இல்லை உண்மையை ஒத்துக்கிறதுக்கு. Tamil சமூகம் இப்போ வந்து வளர்கிற சமூகம். ஒரு கட்டத்தில் சமூ Tamil சமூகம் வந்து வளர்ந்த சமூகமாக இருந்தது. அப்ப திருப்பி நம்ம வளர்ந்த சமூகமா ஆகிறதுக்கு, நம்ம தாவுறதுக்கு, தாவி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. கற்பனை திறனை கொஞ்சம் ஏற்றணும், அறிவியலை கொஞ்சம் கொஞ்சம் கூட விவாதம் கூட நல்ல நல்ல சண்டைகள் நடந்தாக்க சீக்கிரம் அந்த உண்மை வரும். சீக்கிரம் விவாதம் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் போட்டி போட்டு சண்டை போட்டு விவா போட்டாக்க வரும். நம்ம தாவி வளர்ந்த சமூகமாக்கலாம். எந்த வழி? அடுத்த பதிமூ பதிமூணு பதினாலு பதிமூணு வருஷத்துக்கு முந்தி Tamil இணையம் வந்து புதுசு. இப்போ வந்து அவ்வளோ புதுசு இல்லை, நிறைய பேருக்கு தெரியும். அடுத்த கண்டு அடுத்தது வந்து மன புற்றுகள். அது வந்து எங்க நம்ம மு இளங்கோவன் கண்டுபிடிச்ச வார்த்தை எனக்காக. ஏன்னா நான் உண்மை சொல்றேன் பாருங்க, எனக்கு வந்து நான் வந்து ஒரு Tamil அறிந்தவர் இல்லை. ஏழு வயசு வரைக்கும் Tamil பேசினேன். அதனால நான் கனவு காணும்போது அம்மா கிட்ட பேசும்போது, அம்மா இருபது வயசுக்கு முந்தி இறந்து போயிட்டாங்க, நான் தமிழ்லேயே தான் பேசுறது. ஏன்னா அம்மாவுக்கு மற்ற மொழி புரியாத. ஒன் ஒன்று ஸ்டாண்டர்ட் ஒன்லேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் ஆங்கிலமும் மலாயில தான் பள்ளிக்கூடம். ஆனால் அதனால Tamil அவ்வளோ தெரியாது, கணினி கொஞ்சம் தெரியும். நான் வந்து ஒரு ஊடக, என்னோட பேக்ரவுண்ட் வந்து மீடியா, ராய்டர்ஸ்க்கு வேலை செஞ்சுருக்கேன். அதுக்கு முந்தி பேங்கிங் ஒட்டுமொ. ஆனால் மெயினாக என்னோட சொந்த ஆர்வம் வந்து இயற்கை. இயற்கை நான் வந்து நிறைய நிறைய தடவை என்ன, நான் வந்து ஒரு மரமாக இருந்தாக்கா இவங்களெல்லாம் பார்த்தாக்கா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்ட்டு நான் நினைக்கிறது, கற்பனை பண்ணுறது. நான் ஒரு மரமாக இருந்தாக்கா நான் என்ன செய்வேன், அதே போல் நினைக்கிறது. சில்லற உலகத்தை சில்லற சில்லற சில்லறையா வகுத்து வகுத்து பார்க்கறதில்ல. மரமாக இருந்தால் மரத்துக்கும் மண்ணு பற்றி தெரியும், ஃபோட்டோசிந்தசிஸ் பற்றி தெரியும், பழங்கள் செய்ய தெரியும். இந்த அவங்களாம் போய் எங்கேயும் போய் படிக்கல, அவங்களுக்கும் நல்லா புரியுது தானே, நல்லா தானே பொழைக்கிறாங்க. அதே போல தான் சிந்திக்கிறது. ஓகே, என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அடுத்த படி, அதாவது மன புற்றுகள் இருக்குங்கள, மனப்புற்றுகளை கொஞ்சம் உதவி செஞ்சு கொஞ்சம் புரியுங்க. நம்ம Tamil சமூகம் திருப்பி நம்ம ஒரு கட்டத்துல வளர்ந்த சமூகமா இருந்த சமூகம் திருப்பி சீக்கிரம் அந்த கட்டத்துக்கு வந்துடுவோம். ரொம்ப நன்றி.
அதிரடியாக வந்திருந்தாலும் ரொம்ப அற்புதமாக பேசின மனசுல நின்றார் பாலாபிள்ளை சார். அப்புறம் அதோட தொழில்நுட்பங்களை பற்றி பேசுறதுக்கு திரு செல்வமுரளி அவர்கள் வரார். செல்வமுரளி வந்து மீடியாலையும் இருக்காரு, அதை தாண்டி நிறைய வெப்சைட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா, ஒரு ரூபாய்க்கு டொமைன் அப்படிங்கிறது ஒரு ஒரு வெப்சைட்டை வந்து நீங்க ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு வெப்சைட் ஒன் ஜிபி ஸ்பேஸோட உங்களுக்கு கொடுக்குறாங்க, நிறைய ஃபீச்சர்ஸோட. ஸோ அதை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் அவர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
வணக்கம். இல்ல நான் பேசுறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கீங்களா? லைட்டா? சரி, இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டாங்கன்னா, இதுக்கு முன்னாடி பேசின மதுமிதா மேடம், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பேசின எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இணையத்துறை வளர்ச்சி பத்தி எல்லாம் பேசினாங்க. அதுக்காக அதுவும் இல்லாம இணையத்துல வந்து இப்போ முன்னோடியா இருக்கிற பாலாபிள்ளை சார் இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக நாம ஒரு டைம் அவங்களுக்கு இன்னொரு டைம் கை தட்டினா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். சரி, இப்போ வந்து நம்ம வலைப்பூ உருவாக்கம் மற்றும் வடிவமைப்பு அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். முதல்ல வந்து வலைப்பூ உருவாக்கம் அப்படிங்கிறத விட வலைப்பூ உருவாக்கத்துல என்னென்ன முறையான டெக்னிக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வலைப்பூ யாரெல்லாம் தராங்க சர்வீஸ் பார்த்தோம்னா வந்து பிளாக்கர்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா கூகுள் நிறுவனம் சமீபத்தில் வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் வேர்ட் பிரஸ். நம்ம ரெண்டு பத்தி மட்டும் பார்ப்போம், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்ல அருமையான வாய்ப்புகள் தந்துட்டு இருக்காங்க. இந்த பிளாக்கர் அப்படிங்கிறதும் வேர்ட் பிரஸ் அப்படிங்கிறது சிறப்பான சர்வீஸ் வந்து யார் தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வேர்ட் பிரஸ் வந்து ரொம்ப ஒரு அருமையான மெத்தட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன் வேர்ட் பிரஸ் தராங்க அப்படிங்கன்னா, அவங்க வந்து ஒரு முழுமையான சோர்ஸ் கூட நம்ம கையிலே கொடுத்துருவாங்க. ஆனா பிளாக்கர்ல நம்ம அப்படி பண்ண முடியாது. அதனால நாம இந்த இடத்துல வந்து வேர்ட் பிரஸ் வந்து எப்படி நம்ம வலைப்பூக்களை உருவாக்குறோம் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போறோம்.
அது இல்லாமல் இதை வேர்ட்பிரஸ் வலைப்பு உருவாக்குறது பிளாக்கரை உருவாக்குறதும் வந்து ஒரே நேரம் தான். இருந்தாலும் வேர்ட்பிரஸ் வந்து ரொம்ப அருமையான வசதிகள் இருக்கு. அதனால நம்ம வேர்ட்பிரஸ் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ வேர்ட்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து இடை இடைமுகப்பு அப்படின்னு, அதாவது கிராபிக்கல் யூசர் இன்டர்ஃபேஸ் அப்படின்னா அந்த இடைமுகப்பு வந்து Tamil மொழியிலே தர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்க அங்க போனோம் அப்படின்னா வந்து T A dot wordpress dot com அப்படிங்கிற சைட்டு தளத்தை முகவரிக்கு நீங்க போனீங்க அப்படின்னா முழுவதும் தமிழ்லேயே இருக்கு. இந்த இடத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலைப்பு தொடங்கி உங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைட்ல இப்பவே சேருக அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை நம்ம சொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு பக்கம் வந்து துவங்கப்படும். இந்த பக்கத்துல பயனர் பெயர், அதாவது நம்முடைய பயனர் முகவரி, நமக்கான ஒரு முகவரி, இந்த ஒரு முகவரி வச்சுதான் வந்து நாம பக்கத்தை எடிட் பண்ண போறோம். அது கீழே கடவுச்சொல் அல்லது மறைமுக சொல், அதாவது இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். மறைமுக சொல் அப்படிங்கிறது இந்த தளத்தை நாம மட்டும் தான் பயன்படுத்த போறோம், மத்தவங்க யாரும் பயன்படுத்தக்கூடாது. அதாவது நம்மளோட தளத்துக்குள்ள வேற யாராவது உள்ள போய் வேற ஏதாவது பதிவு போறது வாய்ப்பு இருக்கு. அதனால பயனர் பெயர் உங்களோட பெயர், கடவுச்சொல் அப்படிங்கிறது வந்து மறைமுக சொல்லாக சொல்ல அது நமக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கணும். உறுதி சொல், அதாவது இதை வந்து கடவு சொல் வந்து உறுதி செய்யணும். அதாவது நம்ம ஒரு டைம் டைப் பண்ணியிருப்போம், அது என்ன நமக்கே உடனே மறந்து போயிடும். ஏன்னா இன்னைக்கு சுச்சுவேஷன் அப்படி எல்லாம் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்காங்க. அதனால கடவு சொல்லுக்கு அப்புறம் உறுதி சொல், அந்த கடவு சொல்லி திரும்ப ஒரு முறை டைப் பண்றோம். அதுக்கு கீழே நம்முடைய மின்னஞ்சல் முகவரி, நிறைய பேர் மின்னஞ்சல் முகவரி வச்சிருப்பீங்க. அந்த மின்னஞ்சல் முகவரியை கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த லீகல் ஒப்பீனியன் வந்து அக்ரிமெண்ட் நம்ம பண்ணோம். அவங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. இதுல வந்து இல்லீகலான கண்டென்ட் வந்து எதுவும் போஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சில விதிமுறைகள் இருக்கு. அதை வந்து நம்ம ஒப்புக்கிட்டா மட்டும் தான் நமக்கான பக்கங்கள் வந்து துவக்கப்படும். அதை ஒப்புக்கிட்டு அது கீழே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அதாவது வந்து ஒன்னு வந்து பாத்தி ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட என்ன பெயர் தரமோ அந்த பெயர் ஒண்ணு, அது கீழே இப்போதைக்கு நம்ம கணக்கு மட்டும், அதாவது யூசர் கணக்கை மட்டும் நம்ம ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஆனா இப்போ நம்ம தேர்ந்தெடுக்க போது நம்ம பயனர் பெயர்லேயே ஒரு தளத்தை உருவாக்க போறோம். இப்போ வந்து நான் Tamil internet two thousand ten அப்படிங்கிற தலைப்புல வந்து ஒரு பிளாக் உருவாக்கியிருக்கேன். உருவாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் மெயில் அனுப்புவாங்க, நம்ம தர ஒரு மின்னஞ்சல் முகவரி. அந்த மின்னஞ்சல் முகவரி எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாம தர மின்னஞ்சல் முகவரி சரிதானான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டைம் உறுதிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த முதல் பெயர், கடைசி பெயர் இதெல்லாம் வந்து நம்மளோட ப்ரொஃபைல வந்து வரும். ப்ரொஃபைல் மீன்ஸ் வந்து நம்மளுடைய பயனர் பக்கம், அந்த பக்கத்துல நம்மளை பற்றிய தகவல் வந்து மற்றவங்க பார்க்கறதுக்கு வசதியாக கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேர்ட்பிரஸ் வந்து என்னோட மின்னஞ்சல் முகவரிக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன், அதாவது வந்து ஒரு உறுதி செய்ய வந்து ஒரு மின்னல்ல வந்திருக்கு. நான் வந்து அதில் வந்து இதை இந்த இடத்துல நான் கிளிக் பண்ண போறேன். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கான பக்கம் வந்து இங்க துவங்கப்படும். இப்போ இதுதான் இங்க வந்து நின்றுருக்கு. இப்போ நம்ம லாகின், அதாவது உள் உள்நுழைய அப்படின்ற சொடுக்கணும் அப்படின்னா வந்து ஒன்னு வேர்ட்பிரஸ் டாட் காம் பயனர் பெயர் கடவுச்சொல் இந்த இடத்துல வந்து நிற்கும். இந்த இடத்துல வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்த இந்த இடத்துல ஒரு நிமிஷம், இந்த இடத்துல கொடுத்திருந்த பயனர் பெயரையும் யூசர் நேமையும் யூசர் நேமையும் பல பாஸ்வேர்டையும் இங்க கொடுத்தோம் அப்படின்னா நமக்கான பக்கம் வந்து உள்ள போகும். இதுல வந்து கட்டுப்பாட்டகம், இதுதான் வந்து நம்ம அட்மின் பேனல். இந்த இடத்துல தான் நம்ம எல்லா வேலையும் செய்ய போறோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்கள் இருக்கு. இதுல வந்து இடுகைகள் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நம்ம பதிவுகளை வந்து பதிவு செய்ய போறோம். இதுல வந்து அந்த இடுகைகள் வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ஆட் நியூன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். ஆட் நியூ அப்படிங்கிறது புதுசு, அதாவது புதுசா ஒரு போஸ்ட் நம்ம பதிவு பண்ண போறோம், அதாவது புதிய தகவல் நம்ம பதிவு போறோம். அதுக்கு கீழே கேட்டகரிஸ் அப்படிங்கிறத வகைப்படுத்துதல், நாம எந்த துறையின் கீழே வகைப்படுத்த போறோம். இப்போ வந்து ஒரு சில கவிதை எழுதுவாங்க, ஒரு சில வந்து கட்டுரை எழுதுவாங்க, ஒரு சில மருத்துவம் சார்ந்த தகவல்லாம் எழுதுவாங்க. அதனால அந்த கேட்டகரிஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து வகைப்படுத்துறது, நம்ம எந்த துறையின் கீழே இதை வந்து வகை வகைப்படுத்த போறோம் அப்படிங்கிறத தேர்வு செய்யறது. அதுக்கு கீழே போஸ்ட் டேக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு குறிச்சொற்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப சர்ச்சினை பத்தி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. சர்ச்சிங் இந்த குறிச்சொற்கள் எதுக்கு அப்படின்னா தேடல் தளத்தை தேடுறப்போ கரெக்டா இந்த குறிச்சொற்கள் தான் வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி வழிகாட்டும். அதனால ஒவ்வொரு போஸ்ட் கீழேயும் இந்த இடுகை குறிச்சொற்கள் அல்லது இந்த போஸ்ட் ஆங்கிலத்துல இதை நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். இப்போ வந்து ஒரு புதிய பதிவு வந்து எப்படி பதிவிடுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ அந்த இடுகைகள்ல ஆட் நியூன்னு இங்க ஒண்ணு இருக்கு.